சேர்ந்த பொதுமக்களே, இந்த பிரச்சார இயக்கமானது கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி சென்னை வரை செல்லவிருக்கிறது. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரியை முடித்து தென்காசி மாவட்டத்தில் இன்று காலை சிவகிரியில் ஆரம்பித்த பிரச்சார இயக்கம் தொடர்ந்து இப்போது வாசுதேவநல்லூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஏதோ சில இளைஞர்கள், சில முதியவர்கள் வேலை மெனக்கெட்டு பிரச்சாரம் செய்வது போன்று மக்கள் எண்ண வேண்டாம். ஏனெனில் இந்த பிரச்சனை அனைத்துமே உங்களுடைய பிரச்சனைகள் தான். இதில் ஒன்று கூட எங்களுடைய பிரச்சனை இல்லை. எங்களுடைய பிரச்சனை என்றால் நாங்கள் என்ன கேட்டிருக்க வேண்டும்? எங்களுக்கு சம்பள உயர்வு வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும், அல்லது எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும், அல்லது போனஸ் வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும். அந்த எந்த கோரிக்கையும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் வைக்கவில்லை. அது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏனெனில் இன்று காலையிலிருந்து இப்பொழுது வரை துண்டு அறிக்கை நோட்டீஸாக உங்களிடம் விநியோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை படித்து பார்த்தீர்களானால் நிச்சயமாக எங்களுடைய நோக்கமும் உங்களுடைய நோக்கமும் ஒன்று என்பதை நீங்களே உணர்வீர்கள்.